Good morning friends. சூப்பரான கத்திரிக்காய் சட்னி எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அருமையான பச்சை தண்ணியாட்டம் சூப்பரான செடியில் பறித்த கத்திரிக்காய் எடுத்துக்கிட்டேன், ஒரு 1/4 கிலோ அளவுக்கு. கூடவே கொஞ்சம் வரமிளகா, புளி, பூண்டு எல்லாம் சேர்த்துக்கரலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் காம்பு எடுத்துகிட்டு நல்லா நீள்வாக்கில் வதக்குற மாதிரி கட் பண்ணி போட்டுக்கரலாம். 1/4 கிலோ கத்திரிக்காய் இருந்தால் போதும், நிறைய சட்னி இருக்கும். பசங்க கத்திரிக்காய் சாப்பிட மாட்டாங்க, ஆனால் இந்த மாதிரி சட்னி பண்ணி கொடுத்துருங்க, சூப்பராக சாப்பிட்ருவாங்க. கத்திரிக்காண்டே கண்டுபிடிக்க மாட்டாங்க. அதுதான் நான் ஐடியா பண்ணி இந்த மாதிரி கத்திரிக்காய் சட்னி செஞ்சுருக்கேன். டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், நல்லா தண்ணியில் அறுத்து போட்டு வச்சாச்சு. கூடவே 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். வரமிளகா ஒரு 7-8 மிளகா போட்டுக்கலாம், காரத்துக்கு தகுந்து போட்டுக்கரலாம். ஒரு 2 முழு பூண்டு கொஞ்சம் தண்ணியில் முக்கி வச்சுருந்திங்கன்னா உரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். முழு பூண்டு உரித்து போட்டுக்கலாம். மேல் தோல் நீக்கினா போதும், உள் தோல் நீக்க தேவையில்லை. கருவேப்பிலை, தக்காளி 2 தக்காளி, புளி, பூண்டு, வெங்காயம், வரமிளகா, கத்திரிக்காய், தேவையான பொருட்கள் எடுத்து வச்சாச்சு. அவ்வளோதான். வடைச்சட்டி அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க வெங்காயத்தில், அந்த மாதிரி பதத்துக்கு வதக்கணும். கூடவே நல்லா கோல்டன் கலரில் வர மாதிரி வதக்கிடுங்க வெங்காயத்தை. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்துக்கிட்டு இருக்கு. கூட வந்து நம்ம உரித்து வச்ச பூண்டு ஒரு 10 பல் போட்டுக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பூண்டும் வெங்காயமும் நல்லா வதங்கட்டும். அப்படியே கருவேப்பிலையை எடுத்து போட்டு நல்லா கிண்டி விடலாம். அந்த ஸ்மெல்லே உங்களுக்கு தெரியும், வதங்கும் போதே அந்த ஸ்மெல் தெரியும், நல்ல ஒரு வாசனை வரும். கூடவே ஒரு 10லேருந்து ஒரு 7-8 மிளகாய்க்கு 10 மிளகாய்க்கு நெருக்கி போடுங்க. வரமிளகா காரத்துலேருந்து போட்டுங்க. இதுவே நல்ல காரம், இது இவ்வளோ மிளகா போட்டும் காரம் தெரியாது. கத்திரிக்காய் போடுறதுனால. வெறும் கத்திரிக்காய் போடாமல் அரைச்சா நெசமாக காரமாக தான் இருக்கும். நான் வந்து கத்திரிக்காய் 1/4 கிலோ போடுறதுனால இந்த மிளகா வந்து காரம் தெரியாது அவ்வளோவா. 2 தக்காளி பழம் போதும், புளி போடுறதுனால. இந்த தக்காளி நாட்டு தக்காளினா புளிக்கும், இது பெங்களூர் தக்காளி புளிக்காது. தேவையான அளவு உப்பு, கல் உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க.
நல்லா வதங்கின பின்னாடி கொஞ்சமாக ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துக்கரலாம். அதையும் நல்லா வதக்கிடுங்க. கூடவே கட் பண்ணி வச்சுருக்க 1/4 கிலோ கத்திரிக்காயை, எந்த கத்திரிக்காய்னாலும் பரவாயில்ல, நான் வந்து இந்த வயக்காட்டு காயின்னு சொல்லுவாங்க, கோடு வச்ச கத்திரிக்காய், இதை வந்து எடுத்திருக்கேன். எந்த கத்திரிக்காய்னாலும் சேர்த்துக்கரலாம். 1/4 கிலோ அளவுக்கு சேர்த்துக்குங்க. இந்த 2 வெங்காயம், 2 தக்காளி, இந்த பூண்டு மிளகா அளவுக்கு 1/4 கிலோ கத்திரிக்காய் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும் டேஸ்ட்டு. நல்லா பொன்னிறமாக வதக்கி ஆற வச்சுருங்க. நல்லா நல்லா ஆறின பின்னாடி மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிட்டு எடுத்துக்கோங்க. பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. சூப்பரான கத்திரிக்காய் சட்னி தயாராகிடுச்சு. சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாட்லேயும் பரட்டி சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சூப்பரான சட்னி. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.